காணொலி. அந்த காணொலியில serena williams அப்படின்ற ஒரு மிகப்பெரிய, அவங்க தான் இது வரைக்கும் டென்னிஸ்ல அதிகமா விளையாடி வெற்றி பெற்றவங்க. அவங்க முருங்கை மரத்துக்கு நின்னுகிட்டு முருங்கையின் பயன்களை பற்றி பேசுறாங்க. நீங்க அதை ஒரு நிமிடம் பாருங்க, ஒரு அரை நொடி போகும் அந்த காணொலி.
Rare footage of me at my farm where I'm just picking the moringa um, things off the trees. I don't know what they're called. So when I, um, I do a lot of cooking, I make lots of teas from leaves. I dehydrate things, and I, I'm like a little bit of a, I don't know, naturalist. I don't really talk about it a lot. But anyway, so I take these leaves off the tree from the moringa tree, and then I dehydrate them and I make teas out of them. And also these seeds, if you like wet them and like let them stay, you know, for a few days, you eat them, then you
அந்த காணொலியில அவங்க சொல்றாங்க, முருங்கை வந்து ரொம்ப நல்லது, முருங்கை இலைகளை நான் எப்படி பயன்படுத்தணும்னு பாக்குறேன், இந்த முருங்கை மரத்துல இருந்து அந்த காய்களை நான் எப்படி பயன்படுத்தணும்னு பாக்குறேன், நான் ஒரு நேச்சுரலிஸ்டா மாறிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அனைத்து பணக்காரர்களும் என்ன விரும்புறாங்க அப்படின்னா, நான் நல்லா வாழணும் அப்படின்னா இயற்கையான உணவுகள் எனக்கு வேணும்னு நினைக்கிறாங்க. அப்ப இந்த இயற்கையான உணவுகள் வேணும்னா நம்ம வேளாண்மையை நோக்கி போகணும் அப்படின்னு ரொம்ப அடிப்படையான ஒரு கருத்து.